பாருங்கள், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு பெரிய மார்க்கெட் பேக்கு. இது வந்து இந்த பிளாஸ்டிக் ஒயரில் பின்னுவாங்க இல்லைங்களா, அந்த கூடை. பாருங்கள், எவ்வளோ பெரிய கூடைன்னு பாருங்கள். நல்ல பெரிய கூடைங்க. இதை எதுக்காக உங்ககிட்ட காட்டுறேன்னா, இப்போ இந்த கூடையோட கைப்பிடி பாருங்கள். இப்போ கூடை வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். அடி எவ்வளோ பெருசு போட்டிருக்காங்க. புஷ் பாருங்கள், 8 புஷ் வச்சுருக்காங்க. அவ்வளோ பெரிய கூடைங்க இது. இப்போ இந்த கூடைக்கு என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, இந்த கூடையோட கைப்பிடி பாருங்கள். பாருங்கள், இந்த கூடையோட 2 கைப்பிடியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இந்த 2 கைப்பிடியும் பிரிஞ்சு வந்திருக்கு. அப்போது இது வந்து ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட இந்த பேக்கை கொடுத்து கேட்டிருந்தாங்க, இதுக்கு வந்து கைப்பிடி வச்சு தரணும்னு கேட்டாங்க. ஸோ நானும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அப்போ இதுக்கு வந்து இந்த ஒயரில் கைப்பிடி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி ஒயரில் கைப்பிடி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பேக் வந்து ரொம்ப பழசுனுங்காட்டிக்கு இந்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே இத்து இருக்குது. இப்போ நம்ம இந்த கைப்பிடி வச்சுட்டு இங்கே உள்ளே சொருகும் போது பார்த்திங்கன்னா இந்த இது ஒயர் வந்து அங்கங்கே அப்படியே உள்ளே வந்து உங்களுக்கு தெரியும். ரொம்ப வருஷமான கூடையை பார்த்திங்கன்னா நம்ம இப்படி அமுத்துனோம்னாவே அது பொறிஞ்சு வர மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ஒயர் இருந்ததுன்னா சும்மா நம்ம இப்படி ஒன்றுமே பண்ணாமையே இப்படி இழுத்தோம்னா அதே அப்படியே பிஞ்சு பிஞ்சு வருது. அந்த மாதிரி இருக்குது இந்த ஒயர், சரிங்களா? அப்போது நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக் ஒயரில் கைப்பிடி வச்சோம்னா இந்த கூடைக்கு வந்து சேஃபாக இருக்காது, தாங்கவும் செய்யாது. நம்ம சொருகும் போதே சில சில பின்னல்களாக உடஞ்சி போயிடும் சொருகும் போது. பாருங்கள், இந்த மாதிரி பின்னல் இருக்குங்களா? அப்போ நம்ம ஒயருக்கு சொருகும் போது உடஞ்சிரும். அப்போது இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் இருக்கிற பெரிய கூடை இந்த மாதிரி கைப்பிடி இருக்கிற ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பாருங்கள், நார்மலாக க்ரோஸா ஒயர் இருக்கு இல்லைங்களா, க்ரோஸா ஒயரில் இந்த மாதிரி கைப்பிடி போட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த பேக்கில் ஏதோ ஒரு கலர் மேட்சாக இருக்கும் இல்லைங்களா, ப்ளூ, இந்த ஒயிட்டெல்லாம் நம்மளுக்கு க்ரோஸா ஒயரில் வந்துட்டு ரொம்ப பாலிஷ் ஒயிட்டாக கிடைக்காதுங்க. மில்கி ஒயிட்டு, இந்த க்ரீன், இந்த ப்ளூ எல்லாம் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. பாருங்கள், இது வந்து கொஞ்சம் லைட் க்ரீனாக இருக்குது. இந்த ஒயர் வந்து எனக்கு டார்க் க்ரீனாக கிடச்சிது. அப்போ இந்த நான் டார்க் க்ரீன் வாங்கிட்டு இதே கைப்பிடி, ஏன்னா இது வந்து மார்க்கெட் பேக்குங்க, அதனால் அவங்க லென்த்து, கைப்பிடியோட லென்த்து பாருங்கள் இங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போது அதே இதுக்கு நான் மெஷர்மெண்ட் எடுத்து பாருங்கள், அதே இதுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து நான் க்ரோஸா ஒயர்லேயே கைப்பிடி செஞ்சு வச்சுட்டேன். பாருங்கள், இதே அளவுக்கு கைப்பிடி செஞ்சாச்சு. இனி நம்ம இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கைப்பிடியை ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இப்போ சுற்று பாருங்கள், பேக்கோட சுற்று பாருங்கள். நான் க்ரோஷாவில் ஒரு லைன் போட்டிருக்கேன். இந்த இதுலேயே வந்து இந்த ஹோலில் விட்டு விட்டு நான் ஒரு லைன் கொண்டு வந்திருக்கேன், தெரியுதுங்களா?
பாருங்கள், ஹோலில் விட்டு ஒரு லைன் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது இந்த கார்னர் பார்த்திங்கன்னா இந்த கார்னரும் சிலதெல்லாம் உடஞ்சி உடஞ்சி இருந்துச்சு. இந்த கார்னர் பார்த்திங்கன்னா இதெல்லாம் உடஞ்சி உடஞ்சி இருந்துச்சு. அப்போ நம்ம வந்து சும்மா கைப்பிடி மட்டும் வச்சோம்னாலும் கொஞ்ச நாளைக்கு தான் தாங்கும், இவ்வளோ பெரிய கூடை. அதனால வந்து நான் ஒரு லைன் வந்து க்ரோஸா ஒயர் வச்சு பின்னிட்டேன். நம்ம இப்படி பின்னும்போது இந்த கீழே இருக்கிற கூடைக்கு நம்மளுக்கு ஸ்ட்ராங்னஸ் ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், பிரிஞ்சு வராது. ஓகேங்களா? அந்த மாதிரி இது பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கைப்பிடி நான் வைக்க போகிறேன். கைப்பிடி வச்சுட்டு இந்த கூடையோட ஃபுல் ஃபினிஷிங் எப்படி வருதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. பாருங்கள், ஃபுல்லாக ஒர்க் முடிஞ்சதுங்க. ஒர்க் முடிஞ்சிட்டு நம்ம அந்த ஓல்டு அந்த பழசாக பிஞ்சு இருந்துச்சு இல்லைங்களா, அந்த கைப்பிடியை வந்துட்டு நம்ம அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ரோஷா ஒயரில் கைப்பிடி வச்சாச்சுங்க. பாருங்கள், அந்த பேக்கு வந்து என்ன சைஸில் அவங்க எந்த பாருங்கள் எந்த நீளத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்களோ அதே நீளத்துக்கே நம்ம வச்சாச்சுங்க. அப்புறம் அங்கங்கே கூடையில் வந்து ஒயர் கட்டானதெல்லாம் நம்ம வந்து எல்லாமே ஜாயின் கொடுத்தாச்சு. ஜாயின் கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், அப்படியே புது கூடை மாதிரியே நம்ம பண்ணியாச்சு. பாருங்கள், இது ரொம்ப சிம்பிளான ஒர்க் தாங்க. உங்கள்கிட்டையும் கூட நல்லா இருந்து சப்போஸ் கைப்பிடி வந்து இந்த மாதிரி வந்து கட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து க்ரோஷா ஒயர் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி கைப்பிடி செஞ்சு வைங்க. இது வந்து உங்களுக்கு லைஃபும் கொடுக்கும், இந்த கூடைக்கு வந்து நல்ல பேலன்ஸும் கொடுக்கும். பாருங்கள், நான் எட்ஜில் வந்துட்டு ஒரு லைன் ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணியிருக்கேன். பாருங்கள், க்ரோஷா ஒயர்லேயே ஒரு லைன் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கு வந்து கொஞ்சம் இன்னும் கூட டைட்னஸ் கொடுக்கும் கூடைக்கு. அந்த ஒயர்களை கொஞ்சம் பழசுனங்காட்டிக்கு ரொம்ப இத்து போயிருந்துச்சுங்க. இப்போ அந்த எல்லா இடத்துலையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் க்ரோஷா ஒயர் கொடுத்தங்காட்டிக்கு இந்த கூடை வந்து இன்னும் நல்லா ஃபஸ்ட்டை விட இன்னும் நல்லா பலமாக திக்னஸாக இருக்குது. உங்களோட கூடையும் இதே மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து ட்ரை இந்த க்ரோஷா கைப்பிடியை வச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இது ரொம்ப சிம்பிளான ஒர்க் தான். நான் வந்து க்ரோஷா கைப்பிடி எப்படி பண்ணுறது, இந்த உருட்டு கைப்பிடி இருக்கு இல்லைங்களா, இது வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். அந்த லிங்க்கை பார்த்துட்டு நீங்களும் இதே மாதிரி கைப்பிடி போடுங்க. ஓகேங்களா? பாருங்கள், இதுவும் அடுத்த கூடைங்க. இது வந்து கைப்பிடியெல்லாம் ரொம்ப போகலை, அந்த நுனியில் மட்டும் அந்த கைப்பிடியோட சென்டர் பார்ட் இருக்கு இல்லைங்களா, அங்கே மட்டும் கொஞ்சமாக கட்டாக இருந்துச்சு. நான் அதனால அது ரொம்ப பிரிஞ்சு வந்துடும்னு சொல்லிட்டு அந்த நேரம் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துட்டேன். இது வந்து நம்ம ஃபுல்லாக ரிமூவ் பண்ண வேண்டியது இல்லைங்க. கொஞ்சம் நம்மளுக்கு வந்துட்டு கலண்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணால் கூடைக்கு ஒரு டிசைன் மாதிரியும் ஆச்சு, கைப்பிடியும் ஸ்ட்ரென்த் ஆகிரும். ஓகேங்களா? இந்த மாதிரி சின்னதாகலாம் கட்டாயிருந்தால் நீங்கள் ஃபுல்லாக வந்து கைப்பிடியை ரிமூவ் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி டிசைன் கொடுத்துக்கோங்க. இந்த டிசைனும் ரொம்ப சிம்பிள் தாங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பாருங்கள். இது வந்து வெறும் சிங்கிள் குரோஷே யூஸ் பண்ணி போட்டிருக்குங்க. இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.